அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லாஹ் வ கூலு ஷைஇ யகூலு அல்லாஹ். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார். அல்லாஹும்ம அஹ்திக்னா மினன் நார் வத்ஹில்னல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் அஃவன் ஆஃபியா. வல்லாஹு ஹைரு ராசிகீன். யா லத்தீஃப் யா ரஹீம் யா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ரிலா நஃப்ஸிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்னா தரசிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி ரிலா நஃப்ஸிஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி இத்னா தரசிஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. உலகப் பொருட்களை விடச் சிறந்தது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உங்களில் ஒருவர் தம் வீட்டுக்கு செல்லும் பொழுது நன்கு கொழுத்துள்ள கர்ப்பமுற்றிருக்கும் மூன்று ஒட்டகங்களை பெற்றுக்கொள்ள விரும்புவரா விரும்புவீர்களா என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். ஆம், விரும்புவோம் என நாங்கள் கூறினோம். அப்பொழுது நபி அவர்கள், உங்களில் ஒருவர் தம்முடைய தொழுகையில் மூன்று ஆயத்துக்கள் ஓதுவது மூன்று கர்ப்பமுள்ள ஒட்டகங்கள் அவருக்கு கிடைப்பதை விட சிறந்ததாகும் என பதிலளித்தார்கள். நூல் முஸ்லிம்.
இதே கருத்து மூன்றாம் எண் ஹதீஸிலும் கூறப்பட்டுள்ளது. இதில் தொழுகையில் ஓதுவதை பற்றி குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த ஹதீஸில் தொழுகை அல்லாத நேரங்களில் ஓதுவதை விட சிறப்பானதாக இருப்பதால் இங்கு கர்ப்பமுள்ள ஒட்டகங்களும் உதாரணமாக கூறப்பட்டுள்ளன. மேலும் இந்த ஹதீஸில் தொழுகையும் அதில் குர்ஆன் ஓதுவதும் என்ற இரண்டு வ வணக்கங்கள் இருப்பதால் அதற்கு உதாரணம் ஒட்டகமும் அது கர்ப்பமாயிருப்பதும் என்று இரண்டு விஷயங்களை கொண்டு கூறப்பட்டுள்ளன. இக்கருத்துள்ள ஹதீஸ்கள் எல்லாம் உதாரணத்திற்காக மட்டுமே ஒப்பிட்டு காட்டப்படுவதாகும் என்று முன்னால் விளக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு இல்லையானால் அழிந்துவிடக்கூடிய ஆயிரக்கணக்கான ஒட்டகங்களை விட அழியாது நிரந்தரமாயிருக்கும் ஓர் ஆயத்தின் நன்மை மிகச் சிறந்ததாகும். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய மருத்துவ குறிப்பு. அலைஞ்சில் விதையிலிருந்து எடுக்கப்பெறும் எண்ணெயை உடம்பில்